அதிகாரம் தொண்ணூறு. பெரியாரைப் பிழையாமை. ராகம் சண்முக பிரியா, தாளம் ஆதி. ஆரோகணம். சாரி க மா ப த நி சா. அவரோகணம். சா நி த ப மா க ரே ச. ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுளெல்லாம் தலை. பெரியாரை பேணாது ஒழுகின் பெரியாரால் பேராயிடும்பை தரும். கெடல் வேண்டின் கேளாது செய்க அடல் வேண்டில் ஆற்றுபவர் கண் இழுக்கு. கூற்றத்தை கையால் விழித்தற்றால் ஆற்றுவார்க்கு ஆற்றாதார் என்ன செயல். யாண்டு சென்று யாண்டும் உளராகார் வெந்துப்பின் வெந்து செறப்பட்டவர். எரியால் சுடப்படினும் உய் உண்டாம் உய்யார் பெரியார் பிழை தொழுகுவார். வகை மாண்ட வாழ்க்கையும் வான் பொருளும் என்னாம் தகை மாண்ட தக்கார் செரின். குன்றன்னார் குறை மதிப்பின் குடியோடு நின்றன்னார் மாய்வர் நிலத்து. ஏந்திய கொள்கையார் சீரின் இடை முறிந்து வேந்தனும் வேந்து கெடும். இறந்தமைந்த சார்புடையராயினும் உய்யார் சிறந்தமைந்த சீரார் செரின். ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுளெல்லாம் தலை.